அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் பிறந்துடுச்சு. நம்ம மனுஷன் வரி போடாமல் இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? அதனால் போட்டு தள்ளிட்டார் வரியை. சீனா, மெக்சிகோ, கனடா எல்லாத்துக்கும் முடித்து தள்ளிட்டார். ஏற்கனவே பிப்ரவரி மாதம் ஒரு 3ஆம் தேதி வரியை போட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னு கொஞ்சம் குறைச்சார். மார்ச் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்தேன்னாரு. அந்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால் நான் வரியை போட்டு தள்ளுறேன்டாரு. இன்றைக்கி காலையிலேருந்து உலக சந்தை ஃபுல்லாக, ஷேர் மார்க்கெட் ஃபுல்லாக கத்தி கதறிக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் அதை தொடர்ந்து அங்கே ஜெலன்ஸ்கிக்கும் முடிச்சிட்டாரு கதையை. அவ்வளோதான் கண்ணா, இதுக்கப்புறம் எங்கள் கிட்ட ஆயுதங்கள் எதுவும் வாங்காத, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் வேலையை பார்த்துறோன்ற மாதிரி ஒரு பெரிய செக் வச்சுருக்காங்க. அதனால் யூகே கிளம்பி வரதா சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை ட்ரம்ப் அவர்கள்கிட்டன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், பிலிப்பைன்ஸினுடைய விமானம் காணவில்லையாங்க. போர் விமானம், வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபடுகிற விமானமே திடீர்னு காணாமல் போயிடுச்சான். ஒருவேளை சீனாவாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல்ல ஒரு அருமையான வசனத்தை ஒன்று பேசிடலாம். ஈலோகத்தில் அருமையான வார்த்தை ஒன்று உண்டெனில் அவ்வார்த்தை வரி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொன்ன மாதிரி இன்றைக்கி போட்டிருந்தாங்க. To be the most beautiful word in the dictionary is tariff அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாராம்பா. அதான் மறுபடியும் சொல்கிறேன், ஈலோகத்தில் அருமையான ஒரு வார்த்தை உண்டெனில் அது எனக்கு பிடித்த வார்த்தை, அது வரிகள் மட்டும்தான். அது எந்த வரினா வரி குதிரைக்கே போடுற வரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். சரி, அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்றைக்கி மனுஷன் போட்டு தள்ளிட்டார். 25% இவங்களுக்கு கனடா, மெக்சிகோவுக்கும், அங்கே சீனாவுக்கு ஏற்கனவே 10% சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் அடிஷ்னலாக இன்னொரு ஒரு 10% முதலீட்டாளர்கள் மத்தியெல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க. இன்றைக்கி அமெரிக்காவோட பங்கு சந்தைகளும் கத்தி கதறிட்டு இருக்கு ஃபுல்லாக. சரி, வரி அப்படின்னும் போது நம்ம பேசிக்காக என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ட்ரம்ப்பு போட்டது எல்லாமே இறக்குமதி வரியை 25% அதிகம் பண்ணுறார். அப்போ 25% இறக்குமதியை அதிகம் பண்ணாங்க அப்படின்னா நம்ம எப்படி பேசிக்காக புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக கடைக்கு போகிறோம். கடைக்கு இது மாதிரி ஒரு பேனா ஒன்று வாங்குகிறோம். இந்த பேனாவிலே இரண்டு நாட்டோட இறக்குமதி இருக்குது. ஒன்று சீனாவோட இறக்குமதி இருக்குது, இன்னொரு பொருள் இந்தியாவோட இறக்குமதி இருக்குது. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, சீனாவோட இறக்குமதிக்கு 15% அதிகமாக வரி விதிச்சிட்டாங்க. அதனால் கன்சியூமர் என்ன ஆகும்னா, நம்ம இதை 15% எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் இந்த பேனாவை, சீனாவுடைய ப்ராடக்டை. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இந்தியாவுடைய ப்ராடக்ட் இருந்ததுன்னா, ஓ பரவாயில்லையே இது 15% வரியோடு இது கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதை வாங்குவோம். அப்படி இல்லையா அமெரிக்காவிலே ப்ரொடக்ஷன் பண்ண அவங்க பேனா இருந்தது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பேசிக்காக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இறக்குமதி வரி விதிக்கும் போது அந்த பர்டிகுலர் நாடுகள் வந்து பாதிக்கப்படும். இப்போ கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த பொருள் ஃபுல்லாக அதிக விலைக்கு விற்கப்படும் போது அந்த பொருள் வேண்டாம் என்று மக்கள் தள்ளிவிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏற்றுமதி முழுக்க முழுக்க குறையும். சரி, இதில் இரண்டாவது ஆப்ஷன் நம்ம போயிடலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பொருள் வந்து அந்த நாட்டை தவிர நம்ம வேறு எங்கேயும் வாங்க முடியாது அப்படின்னா அதனால் பாதிக்கப்பட போவது அமெரிக்க மக்கள். அதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிடணும். சரி, நம்மளுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது, ஒரு பொருளுக்கான ஆப்ஷன் நிறையா இருக்குன்னா பிரச்சனையே இல்லை. அது அந்த நாடுகளுக்கு பாதிக்காது, அது எந்த நாடு ஏற்றுமதி பண்ணுறாங்களோ அந்த நாடுக்கு பாதிச்சிடும். ஆனால் ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில் அது அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களை தான் பாதிக்கும். ஏன்னா திடீர்னு இப்போ நம்ம 100 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொருள் 125 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுலேயும் அமெரிக்கா கொஞ்சம் இழந்திருக்கிறாங்க. அதனால தான் அமெரிக்காவுடைய மார்க்கெட்டுமே கொஞ்சம் காலியாக இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஓரளவு கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க வரி விதிக்கிறது எல்லாமே இறக்குமதி பொருளுக்கு 25% வரி. இப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி சீனாவுக்கு ஒரு 10% இறக்குமதி வரி விதித்தார். மெக்சிகோவுக்கு 25% வரி விதித்தார் மார்ச் 4ஆம் தேதி. ஏன்னா ஏற்கனவே பிப்ரவரி 4 போய் விதித்தாங்க, அப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் கனடாவுக்கு என்ன பண்ணிட்டாரு, 25% வரி விதிக்க போகிறாரு. அப்போ சீனாவுக்கு அடிஷ்னலாக இன்னொரு 10%. ஏற்கனவே பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு 10% வரி, இப்போ ஒரு 10 அப்படின்னா 20% வரி இப்போ சீனாவுடைய இறக்குமதி பொருள்களுக்கு. அடுத்தது மார்ச் 12ஆம் தேதி அலுமினியம் அண்ட் ஸ்டீலுக்கு உலகளாவிய அளவில் யாரெல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்களோ எல்லாத்துக்குமே 25% வரின்ட்டாங்க. ஏப்ரல் 2ஆம் தேதி unspecified tariff on our agriculture ப்ராடக்ட்னு சொல்லியிருக்காங்க. அது நான் என்னன்னு சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஏப்ரல் இன்னொன்று என்னென்னா ஃபாரின் கார்ஸ் வேறு ஏதாவது அமெரிக்காவுக்கு இறக்குமதி பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்குமே நாங்கள் இறக்குமதி வரி விதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ரொப்போஸ்டு அடுத்து என்ன அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னா காப்பருக்கு இறக்குமதி வரியும் அப்புறம் வந்து லம்பர் இம்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் இறக்குமதி வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதில் நான் உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா தனது எக்ஸலத்தில் the great farmer of United State get ready to start making a lot of agriculture product to be sold inside of the United State. Tariff will be go on external product on April 2 அப்படின்னு போட்டிருக்காரு. ஃபன்னு போட்டு முடிச்சிருக்கிறார். ஸோ நம்ம வரி விதிக்கிறனால உள்நாட்டு உற்பத்திகள் பெரிய அளவுக்கு வரும், நீங்கள் உள்நாட்டிலே சேல்ஸ் பண்ணலான்றதை ரொம்ப ஒரு வகையாக சொல்லியிருக்கார். சரி, ஓகே, ப்ராடக்ட்டு ஒரு சில அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு கிடைச்சதுன்னா ஓகே, கிடைக்காத பொருளுக்கு என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல அமெரிக்காவும் பாதிக்கப்படுகிறது என்று தான் சொல்கிறார்கள். சரி, நம்ம இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்தலாம். ட்ரம்ப்னுடைய உத்தரவுக்கு கனடா அதிபர் ஜஸ்டின், கனடா அதிபரில் முன்னாள் அதிபர், கனடாவுடைய முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பதிலுக்கு நாங்களும் 25% வந்து நாளையிலேருந்து போட ஆரம்பிச்சிடறோம். குறிப்பாக எங்களுடைய வரி வந்து எனர்ஜியிலேருந்து மீதி எல்லாமே நாங்கள் அன்ஸ்பெசிஃபைடாக நாங்கள் போடுற வரினால 155 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்காவுடைய கூட்ஸுகளுக்கு நாங்கள் வரி விதிக்கிறோம். இப்போ அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்கள் கனடா இறக்குமதி செய்யப்படுகிற பொருள்கள் மீது வரியை விதிக்கிறாங்க அவங்களும் பதிலுக்கு. அப்போ நம்ம என்ன பேசிக்காக அந்த உலகத்தில் புரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு சார்ட் பார்க்குறோம்ல, இங்கே அமெரிக்கா கனடா கிட்டேருந்து என்ன இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னா, கடைசி 12 மாதத்தில் எனர்ஜி தான் அதிகமாக இறக்குமதி பண்ணியிருக்காங்க. எனர்ஜி அப்படின்னும் போது பவர் ப்ரொடக்ஷன், அதாவது கரண்ட்டை உற்பத்தி பண்ணி இங்கே அமெரிக்காவுக்குள்ளே அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கி சொல்லிட்டாங்க, ஒரு சில மாகாணங்களுக்கு நாங்கள் கரண்ட்டு கொடுக்குறதே நிறுத்த போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க இன்றைக்கி கனடா தரப்பில். அப்புறம் கார் அண்டு ட்ரக்கு 80.6 பில்லியன், அது 173.6 பில்லியன். அது consumer goods 62, metal product, log pulp and paper, chemical plastic, machinery, agriculture, electronic, plane, boat and train, அப்புறம் மெட்டல் ஓர்ஸ் எல்லாம் 6.6 பில்லியன். ஒட்டுமொத்தமாக நம்ம இரண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா இல்லைனா 2024 எண்டு வரைக்கும் கனடா கிட்டேருந்து அமெரிக்கா 412.7 பில்லியன் அளவுக்கு நாங்கள் இறக்குமதி பண்ணியிருக்கோம். இரண்டு நாடுகளும் கம்பேரிட்டிவாக பார்த்தோம்னா ஏற்றுமதி இறக்குமதியில் 762.1 பில்லியன் அளவுக்கு ட்ரேடு. இதில் வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னா 63.3 பில்லியன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் தாண்டி இரண்டு நாடுகள் என்னென்ன ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்கன்னு நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசுகிறோம் நம்ம. சரி, இந்த வரி விதிப்பெல்லாம் தாண்டி நம்ம இரண்டு விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வரி எதற்காக விதிக்கிறாங்க அப்படின்னா, நார்மலாக அமெரிக்கா குற்றச்சாட்டு வைக்கப்படுகிற விஷயங்கள் என்னென்னா, வர்த்தக பற்றாக்குறை அதிகமாக இருக்குது, நீங்கள் அதிகமாக எனக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, அதே எங்கள் பொருளை நீங்கள் ஈக்குவலாக வாங்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும். இரண்டாவது, பர்டிகுலராக இந்த மூன்று நாடுகளுக்கு மட்டும் வரி விதிப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, போதைப் பொருட்களை நீங்கள் சரியான அளவுக்கு தடுக்கலை எல்லை பகுதியில், அதனால். சரி, நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போதைக்கு இந்த வரி போதைப் பொருளை தடுப்பதற்காக மட்டும்தான், வர்த்தக பற்றாக்குறைக்காகலாம் அல்ல. அதுவுமே ஆனால் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்படி வர்த்தக பற்றாக்குறைக்காக வரி விதிச்சாங்கன்னா அவங்க இந்தியா மீதும் வரி விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்தியா அதிகமான அளவுக்கு வரி விதிக்கிறது என்று ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் பேசி தீர்க்க போகிறோன்னு சொன்னாங்க. தற்போது வரை ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போதைப் பொருளை தடுப்பதற்கான வழிமுறைகளை அந்தந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்ற ஒற்றை காரணத்திற்காக தான் இந்த வரி. மேற்கொண்டு வேற ஏதாவது எசக்க புசக்கா கிசக்கா பேசினாங்கன்னா அது நாங்கள் இந்த ட்ரேடு டெபிசிட்டும் கன்சிடர் பண்ணுவோம், வர்த்தக பற்றாக்குறையும் கன்சிடர் பண்ணி நாங்கள் அதிகமான வரியை விதிக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இதனால் கனடாவில் எல்லாமே பொங்கி எழுந்துட்டாங்க. கனடானுடைய லெஃப்ட் விங்கு ஜக்மந்தர் சிங் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டுங்கள் G7 நாடை, வெளியேற்றுங்கள் அமெரிக்காவை, இனி G7 நாடுகளில் அமெரிக்காவுக்கு என்ன வேலை, கனடா அந்த முடிவை எடுக்க வேண்டும்னு ரொம்ப வெறித்தனமாக பேசிட்டாரு. சீக்கிரம் வெளியேற்ற முடியுமா என்னன்னு தெரியல, சரி பார்க்கலாம். இது அவங்கவுங்க அவங்க ஆதங்கத்துக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் தான் மெக்சிகோவுக்கு என்ன ஏற்றுமதி இறக்குமதி மிக முக்கியமாக பண்ணுறாங்கன்னா, refined petroleum, motor vehicle parts and accessories, integrated circuit, petroleum gas, commodity, அப்புறம் வேறு எதுவும் ஸ்பெசிஃபைடான ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. அடுத்தது இறக்குமதி என்னென்னா vehicle, electrical machinery, nuclear reactor and machinery, இது வந்து அமெரிக்கா மெக்சிகோவிட்டிருந்து இறக்குமதி பண்ணுறது. Mineral fuel and mineral oil, optical medical and surgical instrument, இதெல்லாம் நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, கனடா மெக்சிகோவுடைய ஏற்றுமதி இறக்குமதியை பார்த்துட்டோம். இப்போ சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து நம்ம நேராக சீனா கிட்ட வந்தோம்னா, சீனா வந்து did for date வர மார்ச் 10ஆம் தேதி கேலண்டரில் தான் குறித்து வச்சுக்கோங்க. மார்ச் 10ஆம் தேதி வந்து நாங்கள் 15% வரி விதிக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக நாங்கள் என்னென்ன வரி விதிக்கிறோம்னு அவங்கள மாதிரிலாம் மறைச்செல்லாம் சொல்லலை. நாங்கள் அமெரிக்கா கிட்ட அதிகமாக சிக்கனை இறக்குமதி பண்ணுறோம். அப்புறம் வீட், கார்ன், காட்டன், வீட்டுனா மக்காச்சோளத்தை சொல்கிறாங்க. அப்புறம் கோதுமை இறக்குமதி பண்ணுறாங்க. அப்புறம் சோயாபீன், பன்றிக்கறி, மாட்டுக்கறி, சீ ஃபுட் கடல் உணவுகள், ஃப்ரூட்ஸ்னால் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் பழங்கள், வெஜிடபிள்ஸ் அண்டு டைரி, இது எல்லாத்தையும் நாங்கள் 15% வரி விதிக்கிறோன்னு சொல்கிறாங்க. இது வந்து மேஜர். இது ஆக்சுவலாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. என்னென்னா, இந்த ஒரு வீடியோ பதிவும் பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய சார்ட்டும் பாருங்கள். இப்போ ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாடுகளும் அதிகமான அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது விவசாய ப்ராடக்ட் இல்லாமல் மற்றதையும் சேர்த்தி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா வகையிலும் பாதிக்கப்படுகிறது ஒரு வரி விதிக்கிறதுனால. ஏற்கனவே பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்குங்க. எல்லா நாடுகளுமே ஒரு நிலையற்ற தன்மை. ஏற்கனவே பொருளாதாரம் ரொம்ப ஒரு நிலையற்ற தன்மை. எல்லா நாடுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி தடுமாறிட்டு இருக்காங்க. பங்கு சந்தைகளை வந்து வித்தோல்டு பண்ணவே முடியல. தொடர்ந்து இந்த மாதிரி வரி விதிச்சுட்டே இருந்தாங்கன்னா முதலீட்டாளர்கள் எல்லாமே ஒரு பக்கம் கோல்டு பக்கமும் மற்ற பக்கமும் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பியும் அடுத்தடுத்து வரிகள்லாம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. இதெல்லாம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஓடி வந்து தலையிடணும். ஆனால் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் தான் கேட்குறேன் அதோ கேட்குறேன்னு சொல்லிட்டு இன்னுமே இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் எல்லா நாடுமே அவங்கவுங்க பங்கு சந்தையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி பதிலுக்கு பதில் வரி விதிச்சுட்டு மீதி எல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எந்த நிலமை பாருங்கள், நினச்சி பாருங்கள். இப்போ இந்தியானுடைய பொருட்கள்லாம் வந்து எந்த ஒரு வரியும் விதிக்கலை. சும்மா ஒரு நீங்கள் எங்களுக்கு அதிகமாக வரி விதிக்கிறீங்க, நாங்கள் பதிலுக்கு விதிக்க வேண்டியது இருக்கும், கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட கேட்டு பெற வேண்டியதாக இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு விதமான அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருந்ததுக்கே இங்கே பங்கு சந்தைகள் பெரிய ஆட்டம் காண்டிகிட்ருக்கு. அப்போ இங்கே 25% வரி விதிக்கிறாங்க அப்படின்னும் போது அங்கெல்லாம் என்ன மாதிரி ஆட்டம் கண்டிருக்கும். இன்னும் இங்கே இந்தியா பங்கு சந்தைகள் தொடர்ந்து மீண்டு எழ முடியாமல் கடந்த 2-3 வாரங்களாக பெரிய அடி.
இந்த நிலைமைகள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டவுட்டு தாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் கண்ணு முன்னாடி வரி குதிரையே சென்றால் கூட இன்னொரு 2 வரியே போடலான்ற மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஒரு மோசமான காலகட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்றதை நான் ஏன் இப்படி புலம்புற விஷயங்கள் அப்படின்னா, இது எல்லாத்தையும் சாமானிய மக்கள் வரை பாதிக்கிறது. ட்ரம்ப்பு போடுற வரினால சும்மா நம்ம வீட்டில் ஒன்றுமே நம்மளுக்கு தெரியல, ஒன்றுமா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஆனால் நம்மளுக்கு என்ன அங்கே வரி போடுறனால அப்படின்னு நம்ம இருந்தால் கூட நம்ம எண்டு வரைக்குமே பாதிக்குது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வரைக்குமே பாதிக்கிறது அந்த வரினால். அப்படி இல்லைனாலும் அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்தில் அந்த இமீடியட் எஃபெக்ட் வந்து கண்கூடாவே தெரிகிறது. ஏன்னா மற்ற விலையேற்றங்கள் இதையெல்லாம் நான் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன் நான். அதனால் நம்ம மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்கிறாங்க, நம்ம நாட்டுக்கு விதிக்கலை அப்படின்ற ஒரு பக்கம் பெருமையாக போகிறத விட அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பெரிய பெரிய ரிஸ்க்கு தான். என்ன ஆக போதோ தெரியல. இன்னொரு பக்கம் ஒரு சில நிறுவனங்களை மிரட்டி இந்தியா அவங்க அமெரிக்காவுக்குள்ளாரே கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஏற்கனவே ஆப்பிள் நிறுவனத்துக்கு என்ன பண்ணாங்க, மெக்சிகோவில் போயிட்டு நிறுவக்கூடாதுன்ட்டு பெரிய அளவுக்கு ஒரு மிரட்டல் கொடுத்தாங்க. அப்புறம் டிம் குக் அவர்கள் கொண்டு வந்து அங்கே நான் அமெரிக்காவுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்ட்டாங்க, அங்கே க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதே போல் அந்த டிஎஸ்எம்சியினுடைய செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன் மெக்சிகோவில் இருந்தது, அவங்களும் அந்த பக்கம் வந்து கொண்டு வரேன்ட்டாங்க. அப்புறம் சாம்சங் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லை சாம்சங் ப்ரொடக்ஷனோட இன்னொரு யூனிட் கூட மெக்சிகோவில் இருந்தது, வாஷிங் மிஷின் தயாரிக்கிறலாம். அவங்களுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக மிரட்டல் விட்டு நாங்கள் ஃபுல்லாக வரி விதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் போயிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ் என்னென்னா, ஹோண்டா நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, மெக்சிகோவில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இண்டியானான்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய மாகாணத்தோட இண்டியானாவில் கொண்டு போய் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அதை கூட இங்கே ஒரு சில ஊடகங்கள் என்ன பண்ணாங்க, அவசர கதியில் இண்டியானான்றது இந்தியான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, ஹோண்டா வந்து இந்தியாவுக்குள்ளே வருது போல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதையும் நான் பார்த்தேன் நான். சரி ஓகே, ரொம்ப சிறப்பாக தான் வேலை செய்கிறீங்கன்னு பார்த்தேன் நான். இன்னொன்று டிஎஸ்எம்சி வந்து அங்கே அமெரிக்காவுக்குள்ளே இன்னொரு 40%க்கான மார்க்கெட்டை வந்து இன்னும் நாங்கள் அதிகம் பண்ண போகிறோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே பெரிய ஒரு பிரச்சனை. மற்ற நாடுக்குள்ளே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிங்கன்னா அரிய அளவுக்கான வரிகளை விதிக்குவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து இது முழுக்க முழுக்க வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட ஒப்பந்தத்தை பெரிய அளவுக்கு மீறுறாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜாக்பாட் அடித்தது யாருன்னா அர்ஜென்டினாவோட மிலை. அவரால் அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை இல்லை நன்மை என்று கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால் ட்ரம்ப் அவர்கள் மில்லையோட கோட்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால் அமெரிக்கா கிட்ட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுற நாடு, இந்த ரணகளத்திலையும் ஃப்ரீ ட்ரேட் போடுற ஒரு நாடு எது உண்டெனில் இந்த உலகினில் அது வந்து அர்ஜென்டினா மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டோமா, அடுத்து நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஏன்னா அங்கே உக்ரைனுடைய கனவை முடிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி ட்விட்டில் கூட போட்டிருந்தாங்க. Zelensky say end of war with Russia is very very far away, ரொம்ப தள்ளி போயிடுச்சு இந்த வார் நிறுத்தம் என்பதுன்னு சொன்னோடனே ட்ரம்ப் டென்ஷன் ஆகி போட்டிருந்தார். இது வந்து ரொம்ப ஒரு ஒஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டு. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்றதை விட தாண்டி அவருடைய சிந்தனைகளுக்கும் தாண்டின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து போட்டிருந்தார். சரி, அவர் சொல்லப்படுகிற விஷயங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எங்கே அடித்தா நீங்கள் அமைதிக்கு கொண்டு வருவீங்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி நேற்றே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இனி உக்ரைனுக்கு எந்த ஆயுதங்களுக்கான ஏற்றுமதி கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் போலந்து ஓடி போய் கொடுக்குறேன் அப்படின்னாலும் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போலந்து கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கியிருந்தீங்கன்னா எங்ககிட்ட ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ ஐரோப்பா நாடுகள் முழுவதும் அவர் கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைகள் என்னவென்றால், நீங்கள் சொந்தமாக தயாரிக்கப்படுகிற ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குங்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது, சந்தோஷமாக இருங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் நீங்கள் கொடுக்கணும்னா எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும். இதுக்கு முன்னாடி பைடன் நிர்வாகத்துக்கிட்ட போட்டப்பட்ட ஒப்பந்தம் எல்லாமே நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்றாங்க. இப்போ என்ன பாருங்கள், போன ஒரு வருஷமாக இந்த F-16 போர் விமானத்தை கொடுக்குறேன்னு இவங்க விட்ட கதை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. சும்மா தூக்கத்தில் இருந்து பார்த்தா கூட யாரை பார்த்தாலும் இந்த டைலாக்கு சும்மா அந்த ஏதாவது ஒரு அரசியல் வசனம் வேணுமே, அந்த எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கண்டென்ட் வேணும்ல, அப்பப்போ ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சா அந்த அரசியல் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசியல்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கண்டென்ட் வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க ஒரு வகையில். அந்த மாதிரி அங்கே என்ன ஒரு கண்டென்ட் வச்சுருந்தாங்கன்னா F-16 போர் விமானத்தை வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ற இன்னொரு கேள்வியும் இருந்தது. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே நேற்று ஐரோப்பாலாம் கூடி ஆச்சா போச்சானாங்க. அந்த பக்கம் ஜெலன்ஸ்கி ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு குஸ்கா சாப்பிட்டுட்டு இருந்தார்ல. இப்போ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஒரு அமைதி டீல் ஏற்படுத்திருக்கு இல்லையா, இந்த அமைதி டீலை எடுத்துகிட்டு மறுபடியும் நாங்கள் ட்ரம்ப்பு கிட்ட போகிறோம், ட்ரம்ப்பு கிட்ட போயிட்டு நாங்கள் சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர் இந்த சப்மிட்லாம் வாங்கி பார்ப்பாரா அப்படின்னா நிச்சயமாக வாங்கி பார்க்க மாட்டார். காரணம் ஏன் அப்படின்னா, இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டார். நீங்கள் ஒரு பக்கம் பொருளாதார தடை போடுறீங்க ஐரோப்பா, ஆனால் பொருளாதார தடையை போட்டுட்டு ரஷ்யா கிட்ட இருந்து அதே ஆயில் அண்டு எண்ணெய் வளத்தை எல்லாம் வாங்கி அவங்களுக்கு லாபத்தை கொடுக்குறீங்க, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஈக்குவல் பண்ணிக்கிறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ரஷ்யா இருக்கக்கூடிய அந்த பொருளாதார தடையை நாங்கள் நீக்கிறோன்ட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு பக்கம் ஐரோப்பா ஃபுல்லாக நாங்கள் பொருளாதார தடையை போட்டு தள்ளுறோன்ற முடிவு எடுக்கிற சமயத்தில் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா மீது விதிக்கப்படுகிற தடைகளை நாங்கள் நீக்க வேண்டிய தருணம். அவங்க சொல்லப்படுகிற காரணம் என்னவென்றால், ரஷ்யா ஐரோப்பா வந்து பொருளாதார தடை போகிறேன்னு வெளிப்படையாக சொல்லிட்டு மறைமுகமாக அண்டர் டீலிங்கில் ரஷ்யா கிட்ட ஆயிலை வாங்கி அந்த லாபத்தில் தான் இவங்க உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஆயுதங்களான்னும் போது அவங்க மறைமுகமாக பண்ணுறாங்க, நாங்கள் நேரடியாக பண்ணால் என்ன, அதில் என்ன தப்பு இருக்கிறது கூறுங்கள் அப்படின்னு கேட்டார். சரி, இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவங்க தான். ஆனால் நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம், அந்த வார்த்தையை தொடர்ந்து ஐரோப்பா என்னதான் தடை விதித்தாலும் மறைமுகமாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் அண்ட் கேஸை வாங்குறாங்க. அந்த வரக்கூடிய லாபத்தில் வச்சு தான் இவங்க ஆயுதங்களாக கொடுக்குறாங்க. நம்ம 4 நாட்களுக்கு முன்பு கூட ப்ளூம்பர்க் பத்திரிகையோட தகவலை மேற்கோள் காட்டி நம்ம சொல்லியிருந்தோம். பரவாயில்ல, அவரும் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கும்போது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். யார்? ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து நம்மளுடைய கருத்துக்களை வந்து அடிக்கடி இப்படி அள்ளி தெளிச்சு விடுறாரு. இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, இவங்க தொடர்ந்து ரஷ்யாவுக்கு மீது போடப்பட்ட தடை இருக்கு இல்லையா, அந்த தடையினால் 21.9 பில்லியன் ரஷ்யா ஆயில் அண்ட் கேஸை வந்து லாஸ்ட் இயர் வாங்கலை. ஆனால் அதுக்கு பதில் 18.7 பில்லியன் அளவுக்கு ஃபினான்ஷியல் 2024 உக்ரைனுக்கு கொடுத்தாங்க ஆயுதங்கள். ஆனால் இதனால் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வீழ்ந்தான்னா அவங்க 242 பில்லியனுக்கு மேலே மற்ற இடத்துல சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அதை வந்து அது இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் 1 ட்ரில்லியன் நோக்கி போயிட்டுருக்காங்க. நீங்கள் போகிற பொருளாதாரம்லாம் வேஸ்ட்டுன்ட்டாங்க. இப்போ தான் சரியான ஆள் உள்ளே ஓடி வந்து குறுக்கா இந்த ஆள் வந்தால் எந்த தடையாக இருந்தாலும் சுக்கு நூறு ஆக்கிடலாம், கவலைப்படாத ஐரோப்பா, உங்களை கட்டி காப்பாற்றுறதே நாங்கள் தான், இனி நாங்கள் இருக்கும்போது ஐரோப்பாவை இனி யாராலும் தொட முடியாதுன்னு ஒருத்தர் வந்து வசனம் விட்டுருக்கிறார். சரி, யார் தெரியுமா? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஏன் அப்படின்னா இப்போ தர்க் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டர்க்கி ஸ்ட்ரீம் வழியாக தான் ஐரோப்பா இங்கே பெரிய அளவுக்கு எண்ணெயை தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற நாடுகளுக்கு போகுது. அதில் ஒரு குறிப்புமே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அந்த கருங்கடலில் இருக்கக்கூடிய டர்க்கி ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அதற்கு யார் கொடுத்துட்ருக்காங்கன்னா ரஷ்யா கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஐரோப்பா போடப்பட்ட பொருளாதார தடையினால் இதுக்கப்புறம் ரஷ்யா அவங்கக்கிட்டேயும் அவங்களால பெருசாக வாங்க முடியாது. அந்த பக்கம் அமெரிக்காக்கிட்டேயும் கொஞ்சம் சரியில்லை. மேலே நார்வே கிட்ட தான் இப்போ கொஞ்சம் கரெக்டாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அடுத்த ஆப்ஷன் யார்? இப்போ ஐரோப்பாவை காப்பாற்றணுன்னா யார்? நான் தான், அண்ணன் ஒரு ஆள் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு எர்டோகன் அவர்கள். அதனால் நான் இருக்கிற வரைக்கும் ஐரோப்பா யாராலையும் வீழ்த்த முடியாது. அதே போல் நாங்கள் இல்லாமல் ஐரோப்பாவை ஒரு குளோபல் பவராக உருவாக்கவும் முடியாது. வித்தவுட் டர்க்கி அப்படின்ற ஒரு வார்த்தை, Europe cannot remain a global பவர்ன்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். சரி, கரெக்டான சந்தர்ப்பம் தான், மனுஷன் வந்து கேட்ச் பிடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நான் இல்லாமல் நீங்கள் வளரவும் முடியாது, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்கன்ட்டாங்க. அதான் அவங்கவுங்களுக்கு அந்த செக் பாயிண்ட் வரும்போது அவங்கவுங்க பெரிய ஆள் ஆகிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஜெலன்ஸ்கி வந்து நான் கண்டிப்பாக இந்த வாரை கொண்டு வரேன், இந்த எண்ட்லெஸ் வாரை வந்து அமைதி ஏற்படணும் தான் எனக்கு நோக்கமாக இருக்குன்னு சொல்லும்போது தான் அமெரிக்கா தரப்புலேருந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி அதிபராக இருக்கணும்னு பிளான் பண்ணிட்டாரு. இந்த வார் தொடர்ந்ததுன்னா நம்ம தொடர்ந்து அதிபராகவே இருக்கலான்ற ஒரு முடிவில் அவர் இந்த வசனத்தை விட்டுட்ருக்கிறாரு. ஏன்னா இப்போ செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்து இவங்க எல்லாம் பாதுகாத்தாங்கன்னா அது ஒரு 5-6 வருஷம் போகும். அப்போ ஆக மொத்தம் ஜெலன்ஸ்கின்னு ஒரு 10 வருஷத்துக்கு நான் நிரந்தர அதிபராக இருக்கணுன்ற திட்டத்தில் இருக்கிறாரு. அதற்கு ஐரோப்பா நாடுகள் அடிகோலிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட பேச்சு திறமையால் ரொம்ப சிறப்பான முறையில் அமெரிக்கா அவருக்கு தலையாட்டிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தொலைவலாக இல்லை, இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நிகழுது பாருங்கள். அந்த மாற்றங்களை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகிறீங்க. உக்ரைனுக்குள்ளார மட்டும் நான் சொல்கிறேன். நான் நேற்று இரவு மறுபடியும் ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறு சோயஸ் ஆயில் ரிஃபைனரி 800 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தாக்குதல். அதுக்கு முன்னாடி உரி அப்படின்ற ஒரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தினாங்க 1300, இப்போ 800 கிலோமீட்டர். ஆனால் நாங்கள் அமைதிக்கு தயாராக இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பத்திரிகைகளை என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம அடுத்த செய்தி கடந்து போகிறோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் யூகேவுக்கு சிட்டிசன்ஷிப்பாக அப்ளை பண்ணியிருக்காங்களாம். 2023ஓட கம்பேர் பண்ணும்போது 2024இல் 26%, அதாவது 6100 சிட்டிசன் மேலே அப்ளை பண்ணியிருக்காங்களாம். இது முன்பு இருந்த வருஷத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு தான் எலான் மஸ்க்லாம் வந்து மேற்கோள் காட்டி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூகே வந்து அந்த ரிபப்ளிக் ஆஃப் இஸ்லாமிக் நாடாக மாறினதுனால இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிக் மக்கள் வந்து அங்கே, அதாவது யூகே அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்துட்டாருன்னா நீ சேஃபாக இருக்கான்ற அடிப்படையில் தான் அங்கே மாறி இருக்காங்கன்ற ஒரு கருத்தையும் வைத்திருந்தாங்க. அது பெரிய ஒரு விவாத பொருளாகவும் இருந்தது. ஏன்னா எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே அமெரிக்காவோட வளர்ச்சி பிடிக்காமல் 26% வந்து அங்கே யூகேவுக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அதை ஏற்கனவே அவங்க யூகேவை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்களே அமெரிக்கா, அதனால் இந்த வார்த்தையும் அதையும் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பிலிப்பைன்ஸ் கிட்ட போகலாம். பிலிப்பைன்ஸினுடைய ரோந்து விமானம் ஒன்று FA-50 fighter jet என்ன பண்ணியிருக்கு, மேலே பறந்துருக்குங்க. கரெக்டாக மார்ச் 4 திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஒரு 2 விமானம் போயிருக்கு, ஒரு விமானம் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதனால் அதனுடைய தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ பிலிப்பைன்ஸ் ஃபுல்லாக சந்தேகம் சீனா மீது தான். ஏன்னா சீனா தொடர்ந்து வியட்நாமுக்கு ஒரு பக்கம், பிலிப்பைன்ஸ் கிட்ட ஒரு பக்கம், ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு இடையில், அப்புறம் தைவான் பக்கத்தில் இவ்வளோ உரண்டு இழுத்துட்டு இருக்காங்க சுற்றியும். நேற்று பதிலுக்கு ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க, வியட்நாம் பக்கத்தில் ஒரு நாங்கள் லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்னு எச்சரிக்கை கொடுத்தாங்கல்ல, அங்கே ஒரு 50க்கும் மேற்பட்ட ட்ரோன் பறக்க விட்டு தெறிக்க விட்டுருக்காங்க அவங்க சீனா மீது. அதனால் நீங்கள் பார்த்து ஏதோ ஒரு சீக்கிரம் முடிவெடுங்க, சீனாவும் ஆஸ்திரேலியாவும் சீக்கிரம் ஒரு முடிவெடுங்க. ஏன்னா இப்படி ஆளாளுக்கு மிரட்டல் விட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இல்லையா மாடசாமி, ஆளாளுக்கு நீங்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்னலையே அர்த்தம், ஏதோ ஒன்று பண்ணுங்களேன்ற மாதிரி இப்படி மிரட்டலுக்கு மிரட்டல் விட்டு தான் என்ன அர்த்தம்ன்ற மாதிரி தான். இப்போ பிலிப்பைன்ஸினுடைய ரோந்து விமானத்தை யார் சுட்டு வீழ்த்தியிருப்பாங்கன்னு தெரியல. அங்கே ஒரு பரபரப்பு. வடகொரியா வந்து வடகொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் அனோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கானுடைய அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் இப்போ தென்கொரியா கிட்ட வந்திருக்கு போர் பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக மற்றதுக்காகவும். ஸோ அதனால் நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். எந்த எதிரி நாடுகளாக இருந்தாலும் இதற்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போன்ற மாதிரியான ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். தென்கொரியாவுக்கும் அமெரிக்கானுடைய அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் எப்படி எங்கே வரலான்ற மாதிரியான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. எதிரி நாடுகள் யாராக இருந்தாலும் துவம்சம் பண்ணிட்டு பொடி பொடியாக்கிறோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. ஃபைனலாக பாகிஸ்தான் வந்து மக்கள் ஒரு செலிப்ரேஷன் மோடு பட்டாசு வெடித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து இரண்டாவது முறையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 80,000 கோடிக்கு மேலே நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சிருக்கோம்னு இண்டஸ் ரிவர் பக்கத்தில் விட்டுருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக சீனாவும் சரி பாகிஸ்தானும் சரி இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகளை வந்து பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தோரியம், நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோன்னு 60,000 வருஷத்துக்கு எங்களுக்கு பவர் ப்ரொடெக்ஷனுக்கு பிரச்சனையே இல்லைன்னாங்க. அப்புறம் பல ட்ரில்லியன் அளவுக்கான தங்கத்தை கண்டுபிடிச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் செயற்கை சூரியன் ஆல்ரெடி வச்சுருந்தாங்க, அதை நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோன்னு சொன்னாங்க. அப்புறம் பேட்டரி இது மாதிரியான விஷயங்கள் இப்போ அவங்களோட சேர்ந்து பாகிஸ்தானும் இப்போ அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் உலக நாடுகள்கிட்ட கடன் வாங்குறதுக்கான இன்னொரு டாக்டிக்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்கிட்ட அது இருக்குது இது இருக்குது கொஞ்சம் வாருங்கன்ற மாதிரி சொல்ல வராங்களா, இல்லை ஏற்றுமதியை ஊக்கப்படுத்துவதற்காகவான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu RK channel. நன்றி, வணக்கம்.